வணக்கம். நீங்க கையில வச்சிருக்கிற போன், இப்போ உட்கார்ந்திருக்கிற சேர், இதெல்லாம் எப்படி ஒரு ஐடியாவா இருந்து நாம தொட்டு பார்க்கிற ஒரு பொருளா மாறுச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அந்த பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வாங்க இந்த சின்ன மெட்டல் பிராக்கெட்டையும் எடுத்துக்கலாம். ஒரு காலத்துல இது வெறும் பேப்பர்ல இருந்த ஒரு கோடு தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, இது எவ்வளவு உறுதியான பயனுள்ள ஒரு பொருளா இருக்கு. இந்த மேஜிக் எப்படி நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? இதுக்கான மொழி என்ன? இதுக்கு என்னென்ன கருவிகள் தேவைப்படுது? அதையெல்லாம் பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, நம்மளோட இந்த பயணத்துல என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல டிசைனோட மூணு முக்கியமான தூண்கள் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் அந்த ஒவ்வொரு தூணுக்குள்ளேயும் கொஞ்சம் ஆழமா போவோம். அதாவது எதுக்கு டிசைன் பண்றோங்கிற ஏன், எப்படி மத்தவங்களுக்கு சொல்றோங்கிற மொழி, அப்புறம் என்ன வச்சு பண்றோங்கிற கருவி. கடைசியா இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு பொருளை டிசைன் பண்றதுங்கிறது ஒரு மூணு கால் ஸ்டூல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். முதல் கால் அந்த டிசைனை தாங்கி பிடிக்கிற சயின்ஸ். ரெண்டாவது கால் அந்த டிசைனை மத்தவங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு மொழி. மூணாவது கால் அந்த ஐடியாவை நிஜமா மாத்துற கருவிகள். இந்த மூணு காலும் சரியா இருந்தாதான் அந்த ஸ்டூல் நிக்கும். அதே மாதிரி இந்த மூணும் சேர்ந்தாதான் ஒரு டிசைன் முழுமையடையும். இப்போ இந்த மூணு தூண்களையும் ஒன்னு ஒன்னா ஒரு வரிசைப்படி பார்க்கலாம். முதல்ல ஏன், அதாவது இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம டிசைனை மத்தவங்களுக்கு சொல்றதுக்கான மொழியை பத்தி தெரிஞ்சுக்குவோம். கடைசியா இது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்துற நவீன கருவியை பத்தி பார்ப்போம். வாங்க முதல் தூணுக்குள்ள போலாம். ஏன்? ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு டிசைன்க்கு பிசிக்ஸ், அதாவது இயற்பியல். நாம பேப்பர்ல ஒரு கோடு போடுறதுக்கு முன்னாடி இயற்கையோட விதிகள் அதுக்கு ஓகே சொல்லுதான்னு பார்க்கணும். நாம உருவாக்குற பொருள் சேஃபா இருக்குமா, உறுதியா நிக்குமாங்கிறதெல்லாம் இந்த விதிகளை பொறுத்து தான் இருக்கு. பொதுவா இன்ஜினியரிங்னாலே ஃபோர்ஸ், அதாவது விசைகளை கையாள்றது தான். இதை ரெண்டு பெரிய பிரிவா பிரிக்கலாம். ஒன்னு ஸ்டாட்டிக்ஸ், அதாவது அசையாம நிக்கிற பொருட்களை பத்தினது. நம்ம பிராக்கெட் சுவத்துல ஒரு வெயிட்டை தாங்கிட்டு நிக்குது இல்லையா, அது ஸ்டாட்டிக்ஸ். இன்னொன்னு டைனமிக்ஸ். இது வந்து ஒரு கார் இன்ஜின் மாதிரி ஓடிட்டே இருக்கிற அசைஞ்சுக்கிட்டே இருக்கிற பாகங்களை பத்தினது. ரெண்டுக்குமே கணக்குகள், சயின்ஸ் எல்லாமே தனித்தனி. ஒரு பொருள் மேல எவ்வளோ ஃபோர்ஸ் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பாதி கதை தான். அடுத்த முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த பொருள் அந்த ஃபோர்ஸை தாங்குமா, வளைஞ்சிடுமா, இல்ல உடஞ்சே போயிடுமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது தான் Strength of Materials துறை. இதுதான் தியரிக்கும் பிராக்டிக்கலுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. சரி, நம்ம பிராக்கெட் பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமாங்கிறதே இந்த மூணு வார்த்தைகள் தான் முடிவு பண்ணும். ஸ்ட்ரெஸ்னா அந்த பொருளுக்கு உள்ளேயே ஏற்படுற ஒரு விதமான அழுத்தம்னு நினைச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயின்னா அந்த அழுத்தத்தால அது எவ்வளவு நீளுது இல்ல வளையுதுங்கிறது. ரொம்ப முக்கியமானது ஈல்டு ஸ்ட்ரென்த். இது என்னன்னா, ஒரு ரப்பர் பேண்டை ரொம்ப இழுத்தா அதுக்கப்புறம் அந்த பழைய சைஸுக்கு திரும்பாது இல்லையா, அப்படியே நீண்டு நிக்கும்ல, அந்த பாயிண்ட் தான் இது. ஒரு நல்ல டிசைன் எப்பவுமே இந்த லிமிட்டை தாண்டவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பேப்பர்ல ஒரு டிசைன் பார்க்க எவ்வளோ சூப்பரா இருந்தாலும் சரி, அதை நிஜத்துல தயாரிக்க முடியலனா அது வேஸ்ட். அதனால ஒரு டிசைனர் டிசைன் பண்ணும்போதே இதை எப்படி தயாரிக்க போறாங்கங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும்.
சரி, இப்போ ரெண்டாவது தூணுக்கு போலாம், மொழி. நம்ம மனசுல ஒரு சூப்பரான டிசைன் ஐடியா இருக்கு. ஆனா அதை செய்ய போற ஒருத்தருக்கு எப்படி அதை புரிய வைப்பீங்க? அதுக்கு தாங்க இந்த இன்ஜினியரிங் டிராயிங்கிற ஒரு பொதுவான மொழி இருக்கு. இது வார்த்தைகளால பேசுற மொழி இல்ல, கோடுகளாலையும் நம்பர்களாலையும் பேசுற ரொம்ப துல்லியமான மொழி. முப்பரிமாணத்துல, அதாவது 3Dல இருக்கிற ஒரு பொருளை ஒரு 2D பேப்பர்ல எப்படி வரைவீங்க? இது ஒரு பெரிய சவால் இல்லையா? இதுக்கு ஒரு செம்ம ஸ்மார்ட்டான தீர்வு தான் ஆர்த்தோகிராஃபிக் ப்ரொஜெக்ஷன். இதுல என்ன பண்ணுவோம்னா, ஒரு பொருளை மூணு பக்கத்துல இருந்து பார்க்கற மாதிரி வரைவோம். அதாவது முன்னால இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், மேல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அப்புறம் சைடுல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும்னு வரைவோம். உண்மையான மேஜிக்கே இங்க தான் இருக்கு. தனித்தனியா பார்த்தா அது மூணும் வெறும் 2D படங்கள் மாதிரி தான் தெரியும். ஆனா இதுல பயிற்சி எடுத்த ஒருத்தர் இந்த மூணு படத்தையும் ஒன்னா பார்க்கும்போது அவங்க மனசுல அந்த பொருளோட முழு 3D உருவமும் அப்படியே வந்து நிக்கும். இது ஒரு சீக்ரெட் கோடு மாதிரி. உலகத்துல எந்த மூலையில இருக்கிற இன்ஜினியரா இருந்தாலும் இந்த டிராயிங்கை படிச்சா அவங்க மனசுல ஒரே ஒரு பொருள் தான் உருவாகும். எந்த குழப்பமும் வராது. ஆனா இந்த மொழி வெறும் உருவத்தை மட்டும் சொல்லாது, அது ரொம்ப துல்லியமா நம்பர்களையும் பேசும். டைமென்ஷனிங்னா ஒவ்வொரு பகுதியும் கரெக்டா எவ்வளோ அளவு இருக்கணும்னு சொல்றது. ஆனா நிஜத்துல 100க்கு 100 துல்லியமா எதையும் செய்ய முடியாது இல்லையா? அதுக்கு தான் டாலரன்சிங் இருக்கு. அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா இந்த லிமிட்டுக்குள்ள தான் இருக்கணும்னு சொல்றது. இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு பொருள் இன்னொரு பொருளோட சரியா ஃபிட் ஆகும்.
இப்போ நம்மளோட மூணாவது தூணுக்கு வருவோம், கருவி. அந்த காலத்துலலாம் இன்ஜினியர்ஸ் பெரிய டிராயிங் போர்டில் தான் வரைவாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளோட வேலை செய்யற இடமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அதுதான் CAD, அதாவது கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன். நாம இதுவரைக்கும் பார்த்த சயின்ஸும் மொழியும் ஒன்னா சேர்ற இடம் இதுதான்.
நவீன கேடோட மிகப்பெரிய பவரே இதுதான். இத ஒரு புத்திசாலி டிராயிங்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, சாதாரணமா நீங்க ஒரு கோடு போடுவீங்க. ஆனா பாராமெட்ரிக் மாடலிங்ல நீங்க கோடு போட மாட்டீங்க. அதுக்கு பதிலா இந்த கோட்டோட நீளம் 50 மில்லிமீட்டர் இருக்கணும்னு ஒரு ரூல் எழுதுவீங்க. அப்புறம் நீங்க அந்த ரூலை மாத்தினா போதும், டிராயிங் தானாவே மாறிடும். இந்த பாராமெட்ரிக் மாடலிங்கோட பவர் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? உதாரணத்துக்கு நம்ம பிராக்கெட்டோட நீளம் 50 மில்லிமீட்டர்னு ஒரு ரூல் செட் பண்றோம். இது வெறும் ஒரு கோடு இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த ரூல்.
இப்போ அந்த ரூலை 50ல இருந்து 75 மில்லிமீட்டர்னு மாத்தினா போதும். பாருங்க, அந்த முழு டிசைனுமே புத்திசாலித்தனமா தன்னை தானே மாத்திக்குது. அந்த நீளம் மட்டும் இல்ல, அது சம்பந்தப்பட்ட ஓட்டைகள், வளைவுகள்னு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிடும். ஒரு சின்ன மாற்றத்துக்காக முழு டிராயிங்கையும் திரும்ப வரைய வேண்டிய அவசியமே இல்ல. இது டிசைன் உலகத்துல ஒரு புரட்சியை செஞ்சிருக்கு.
இது வரைக்கும் நாம சயின்ஸ், மொழி, கருவின்னு மூணு தூணையும் தனித்தனியா பார்த்தோம் இல்லையா? ஆனா நவீன இன்ஜினியரிங்கோட உண்மையான பவர் இந்த மூணும் ஒன்னா சேரும்போது தான் தெரிய வரும். இப்போ அந்த ஒருங்கிணைந்த வேலைமுறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான கான்செப்ட் வருது. அதுக்கு பேரு சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் ட்ரூத். அதாவது அந்த 3D CAD model தான் இப்ப எல்லாத்துக்கும் ஆதாரம். டிராயிங்ஸ், டெஸ்டிங், மேனுஃபேக்சரிங்னு எல்லாமே இந்த ஒரே ஒரு மாஸ்டர் ஃபைல்ல இருந்து தான் வரும். இதனால குழப்பத்துக்கோ தப்பு நடக்கிறதுக்கோ வாய்ப்பே ரொம்ப கம்மி.
இத டிஜிட்டல் த்ரெட்னு சொல்லுவாங்க. ஒரு நூல் எப்படி எல்லாத்தையும் ஒன்னா கோக்குதோ அதே மாதிரி சென்ட்ரல்ல இருக்கிற இந்த CAD model எல்லாத்தையும் ஒன்னா இணைக்குது. எப்படின்னு பாருங்க. இதே மாடலை வச்சு கம்ப்யூட்டர்லயே அது எவ்வளோ உறுதியா இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பேரு சிமுலேஷன். அப்புறம் இதே மாடல்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா டிராயிங்ஸ் உருவாக்கலாம். கடைசியா இதே மாடலோட டேட்டாவை நேரா மிஷினுக்கு அனுப்பி பொருளை தயாரிக்கவும் செஞ்சிடலாம். எல்லாமே ஒரே இடத்துல இருந்து நடக்குது.
அப்போ இப்போதைய நவீன டிசைன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, முதல்ல சயின்ஸ் படி யோசிக்கிறது, அதை CADல ஒரு 3D மாடலா உருவாக்குறது, அப்புறம் கம்ப்யூட்டர்லயே அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, அதுக்கப்புறம் அந்த மாடல்ல இருந்து டிராயிங்ஸை ஜெனரேட் பண்றது, கடைசியா அதே மாடலை வச்சு பொருளை தயாரிக்கிறது. இது ரொம்பவே நேர்த்தியான, தப்புகள் குறைவான ஒரு வழிவரை. நாம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. கம்ப்யூட்டர் வந்ததால அடிப்படை சயின்ஸோ டிராயிங்கிற மொழியோ வழக்கொழிஞ்சு போகல. அதுக்கு பதிலா CAD அதையெல்லாம் இன்னும் பவர்ஃபுல் ஆக்கியிருக்கு. நம்ம அடிப்படை அறிவை முன்ன விட ரொம்ப வேகமா, ரொம்ப துல்லியமா, ரொம்ப சக்தி வாய்ந்ததா பயன்படுத்த CAD நமக்கு உதவுது. இது ஒரு ஆம்பிளிஃபையர் மாதிரி, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த டிஜிட்டல் கருவிகள் வெறும் கருவிகளா இல்லாம நம்மளோட ஒரு ஸ்மார்ட் பார்ட்னர் மாதிரி ஆகும்போது மனுஷனோட கற்பனையும் கம்ப்யூட்டரோட வேகமும் சேர்ந்தா என்னவெல்லாம் சாதிக்க முடியும். அடுத்த ஜெனரேஷன் ஸ்பேஸ்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொருத்தரோட தேவைக்கு ஏத்த மாதிரி உருவாக்குற மெடிக்கல் கருவிகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு ஐடியாவை நிஜ பொருளா மாத்துற இந்த அடிப்படை பயணம் மனுஷ குலத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அஸ்திவாரமா இருக்கும். எதிர்காலம் நம்ம கற்பனையில தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?